என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் அன்பு வணக்கங்கள், வாழ்த்துக்கள். நமது இன்றைய ராசி பலன்கள் நிகழ்ச்சியிலே இன்னைக்கு நம்ம பார்க்க போவது ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்குரிய ராசி பலன்களை பார்க்க போறோம். தமிழ் வருடத்துல விசுவாவசு வருடம் ஆனி மாதம், இன்னைக்கு ஆனி மாதம் பிறக்கிறது, ஒன்னாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்னைக்கு திருவோண விரதம். சந்திர பகவான் திருவோண நட்சத்திரத்தின் மேல இன்னைக்கு போறார். இந்த திருவோண விரதம்ங்கிறது அற்புதமான விரதம். பல மனநல மருத்துவர்களுக்கு நான் சொல்றது, திருவோண விரதம் இருந்து பாருங்க, உங்கள்கிட்ட வரக்கூடிய பேஷண்ட்ஸ் எல்லாம் நல்லபடியாக குணமாவாங்க அப்படிங்கிறது. அதை கடைபிடித்து பல மனநல மருத்துவர்கள் சந்தோஷமா எங்கிட்ட சொல்றாங்க, சார் எங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் தெரிகிறதுங்கிறாங்க. நம்ம வீட்டில் யாருக்காவது மனநலம் பாதிப்பு இருக்கு, ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்குன்னா திருவோண விரதம் இருக்கணும், மனசுக்கு நிம்மதி கிடைக்கும். எனதருமை மேஷராசி என்பர்களே, இந்த மேஷராசிக்காரர்களுக்கு இந்த நாள் வந்து தேக ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை, அதுக்கு நல்ல மெடிக்கல் அட்வைஸ் இன்னைக்கு கிடைக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு விடுமுறை நாளாக இருந்தாலும் இன்னைக்கு கல்வியில் ஆர்வம் செலுத்துவீங்க. ஒரு வீடு, ஒரு சொத்து, அதை வாடகைக்கு விட்டு நல்ல வருமானம் வந்து சேரும். அம்மாவுடைய உடல் நலத்தில் ஒரு பிரச்சனை, அது கொஞ்சம் மனசை கவலைப்படுத்துறது, மெடிக்கல் அட்வைஸ் இன்னைக்கு எடுத்துக்கணும். பெண்களை பொறுத்த வரைக்கும் இது அனுகூலமான ஒரு நாள். புதிய தொழில் துவங்கலாம், குடும்ப உறுப்பினர்களிடையே மனசு விட்டு பேசலாம், கணவரோடு இருக்கக்கூடிய கருத்து மாறுபாடு அகல்வதற்கு அவற்றையும் மனசு விட்டு பேசலாம். ரொம்ப நல்ல நாள். எனதருமை ரிஷபராசி என்பர்களே, மூன்றாம் இடத்துக்குரியவர் சந்திர பகவான் பாக்கியஸ்தானத்தில் உட்கார்ந்து இருக்கிறது ஒரு யோகம். லாபாதிபதி குரு பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்காரே, அது ஒரு அதிர்ஷ்டம் உங்களுக்கு. புதுசா பணம் சம்பாதிக்கிறதுக்குரிய முயற்சிகள் எல்லாம் இன்னைக்கு இறங்கலாம் ரிஷபராசிக்காரா. உங்க பிள்ளைகள் வாழ்க்கையில ஒரு படிப்பு, கல்யாணம், இப்படி ஒரு முயற்சி பண்ணணும்னு நினைக்கிறீர்கள், இன்னைக்கு தாராளமாக முயற்சி பண்ணலாம். என் பொண்ணுக்கு நான் வரன் பார்த்துட்டே இருக்கேன், சரியாவே வரன் அமையலை அப்படின்னா இன்னைக்கு முயற்சி பண்ணினா சரியான வரன் அமையும். இன்னொன்று என்ன பண்ணலாம், தட்சிணாமூர்த்தியை போய் நமஸ்காரம் பண்ணணும். தட்சிணாமூர்த்தியை போய் நமஸ்காரம் பண்ணி இன்னைக்கு அமைதியாக உட்கார்ந்து அவர் முன்னால் தியானம் பண்ணணும். என் குடும்பத்தில் நன்மைகள் நடக்கணும் அப்படின்னு என்ன நன்மை வேணுமோ அதை நினைச்சிட்டு அவர் முன்னால் தியானம் பண்ணி பாருங்க, இன்னைக்கு நல்ல விஷயங்கள் கைகூடும். இது ஒரு அற்புதமான நாள் பெண்களுக்கு. உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பெருகும், சேமிப்புகள் உயரும்.
இதனால் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வி, அது எலிமெண்டரி ஸ்கூல் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் கூட இன்னைக்கு நாளைய ஒர்க்குக்காக இன்னைக்கு சில ப்ரிப்பரேஷன்ல இறங்குவீங்க. அவ்வளவு நல்ல நாள். எனதருமை மிதுன ராசி என்பர்களே, மிதுன ராசிக்காரர்களுக்கு வெற்றி மீது வெற்றி சேரக்கூடிய அற்புதமான நாள். ராசிநாதன் புதன் பகவான் உங்களுக்கு சாதகமா இருக்கார். உங்க ராசியில புதன், குரு, சூரியன் இந்த மூணு கிரகங்களும் உங்களுக்கு சப்போர்ட்டா இருப்பதனால இந்த முக்கூட்டு கிரகங்களா இன்னைக்கு அமைஞ்சிருக்கு பாருங்க. இதனால கல்வியில முன்னேற்றம், நல்ல வியாபார வளர்ச்சி, நல்ல செல்வ செழிப்பு எல்லாம் உண்டு. ஆனா எட்டாம் இடத்துல சந்திர பகவான் போறார். யாருக்கு இன்னைக்கு வாக்குறுதி கொடுக்கப்படாது. பயணங்களை அவாய்ட் பண்ணணும். அம்மாவுடைய ஹெல்த்தில் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணிக்கணும். பெண்களை பொறுத்த வரைக்கும் எடுக்கும் முயற்சிகள் எல்லாம் இன்னைக்கு வெற்றி தான். ரொம்ப சந்தோஷமான நாள் இந்த நாள். எனதருமை கடகராசி என்பர்களே, வெற்றி மீது வெற்றி வந்து உங்களை சேரக்கூடிய அற்புதமான நாள். ராசிநாதன் சந்திர பகவான் இன்னைக்கு ஏழாம் இடத்திலிருந்து உங்களை பார்க்கிறார். இன்னைக்கு விஐபிகளை சந்திக்கலாம், காரியங்கள் வெற்றி பெறும். உங்களுக்கு மனதிற்கு இனிய நண்பர்களை இன்னைக்கு சந்திப்பீங்க. திருமண பேச்சுவார்த்தையை இன்னைக்கு நடத்துவீங்க. இது எல்லாமே ஒவ்வொரு வகையிலும் உங்களுக்கு வெற்றியா இருக்கு. வியாபாரம் நல்ல லாபமா அமையும்னு இன்னைக்கு இருக்கு. மிகச்சிறந்த யோகமான நாள் பெண்களுக்கு. புதிய வேலைக்கு இன்னைக்கு அப்ளை பண்ணலாம், கண்டிப்பா கிடைக்கும். புதிய நகை வாங்கக்கூடிய யோகம். பல கடகராசி பெண்கள் இன்னைக்கு நகை வாங்குவேன் நீங்க. சிம்மராசி அன்பர்களே, மிக மிக அதிர்ஷ்டகரமான நாள் சிம்மராசிக்காரர்களுக்கு. ஆறாம் இடத்துல சந்திரன் போறார். அவருக்கு சாரம் கொடுத்தவரும் சந்திரன் தானே. இன்னைக்கு சுயசாரத்தில் இருக்கார் சந்திரன். ஆகவே வேலை மாற்றத்துக்கு இன்னைக்கு முயற்சி பண்ணலாம். சிலருக்கு ஹெல்த் சம்பந்தமா ப்ராப்ளம் இருக்கும். உடல் நலத்திலும் அக்கறை எடுத்துக்கணும். வியாபாரிகளுக்கு சில புதிய எதிரிகள் இன்னைக்கு முளைக்கிறாங்க. உங்கள் பணியாளர்களே சில பேர் எதிரியா மாறுவான். ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும் இன்னைக்கு. பெண்களுக்கு ஹையர் எஜுகேஷன் முயற்சிகளை இன்னைக்கு எடுத்தால் அது பெரிய வெற்றி கிடைக்கும். எனதருமை கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசிக்காரர்களுக்கு வியாபார செழிப்பு இன்னைக்கு தெரிகிறது. புதுசாக வீடுமனை வாங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு வீடுமனை அமையும். காணி நிலம் வேண்டும் பராசக்தி, காணி நிலம் வேண்டும்னார் மகாகவி பாரதியார். குடியிருக்கிறதுக்கு எனக்கு நிலம் வேணுமேன்னு கேட்டார். எல்லாருக்கும் சொந்த வீடு கட்டணும்னு ஒரு ஆசை உண்டு. கன்னிராசிக்காரர்களுக்கு இப்போ நல்ல சொந்த வீடு நிலம் அமையும். அதற்குரிய முயற்சிகள் இன்னைக்கு இறங்கலாம்.
சந்திர பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் உட்கார்ந்துட்டு இருக்கார், லாபாதிபதி. ஃபேமிலியோடு இன்னைக்கு வெளியே போய் நல்லா என்ஜாய் பண்ணுவீங்க, நல்லா என்டர்டெயின்மெண்ட்டுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க, பொழுதுபோக்கு விஷயங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பீங்க. நண்பர்கள் நல்ல உதவி செய்வாங்க. காதல் விஷயங்களில் கன்னிராசிக்காரர்களுக்கு இப்பொழுது வெற்றி உண்டு. ஃபினான்ஷியல் இம்ப்ரூவ்மெண்ட் அதிகரிக்கும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் புதிய வியாபார தொடர்பு இன்னைக்கு உங்க வரப்போற ஒரு வியாபார தொடர்பு உங்க வாழ்க்கையவே உயர்த்த போறது. அவ்வளவு நல்ல நாள். பெண்களுக்கு பிள்ளைகளுக்காக இன்றைக்கு நிறைய செலவு செய்வீர்கள். அதருமை துலாம் ராசி அன்பர்களே, மிக மிக மகிழ்ச்சியான நாள் துலாம் ராசிக்காரர்களுக்கு. இந்த சூரிய பகவான் இருக்காரு, இன்னைக்கு பாக்கியஸ்தானத்தில் உட்கார்ந்து இருக்கார். சூரியன், குரு, புதன் எல்லாருமே பாக்கியஸ்தானத்தில் அற்புதமான நாள். ஃபாரின் போற ஆப்பர்ச்சுனிட்டி வரும். உயர் கல்வி படிக்கக்கூடிய யோகம் வரும். உங்கள் தந்தைக்கு நல்ல புகழ் வரும். குடும்பத்தில் செல்வ செழிப்பு வரும். மங்களனான் கழுத்தில் ஏறப்போகிற மங்கள செய்தி, கல்யாண செய்தி கூடி வரும். கெட்டி மேளம் முழங்குற செய்தி கூடி வரும். பெண்களுக்கு கணவன் மனைவி ஒற்றுமை ரொம்ப நல்லா இருக்கும். கண்களில் மட்டும் சிலருக்கு பிரச்சனை இருக்கும், மெடிக்கல் அட்வைஸ் எடுத்துக்கணும். விருச்சிக ராசி என்பர்களே, இதனால சந்திர பகவான் என்ன பண்றாரு, உங்களுக்கு மூணாவது ஸ்தானத்தில் இருக்கார். புதிய ஒப்பந்தங்கள்ல இன்னைக்கு கையெழுத்து போடலாம், வெற்றிகரமா இருக்கும். அரசு அதிகாரிகளை பகைச்சிக்கப்படாது, அரசியல்வாதிகளை பகைச்சிக்கப்படாது. வியாபார பெருமக்களுக்கு விஐபிக்கள் தொடர்பு கிடைக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு படிப்புல கொஞ்சம் கவனக்குறைவு இருக்கும், அதை கொஞ்சம் நிவர்த்தி பண்ணிக்கணும். பெண்களுக்கு புதிய வேலை வாய்ப்புக்கான முயற்சிகளை இன்னைக்கு மேற்கொள்ளலாம், வெற்றி கிடைக்கும். சிலருக்கு சுகர் பிரச்சனை, சிலருக்கு கண் பிரச்சனைகள் உண்டு. எனதருமை தனுசு ராசி என்பர்களே, தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏழாம் இடத்திலிருந்து குரு பார்ப்பது ஒரு யோகம், ஏழாம் இடத்திலிருந்து சூரியன் பார்ப்பது ஒரு அதிர்ஷ்டம், ஏழாம் இடத்திலிருந்து புதன் பகவான் பார்ப்பது ஒரு சிறப்பு. கல்வியா, செல்வமா, வீரமானா எல்லாமே வேணும் கேட்கிறேன். இப்போ மூணுமே கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு. அந்த திருமகளுடைய யோகம் இருக்கு, அந்த கலைமகளுடைய யோகம் இருக்கு, அந்த மலைமகளுடைய யோகம் இருக்கு. செல்வ செழிப்பு வாழ்க்கையில் வரும். கல்வியில நல்ல முன்னேற்றம் தேடி வரும். வியாபாரத்தில் புதிய திட்டங்கள் தீட்டி அதில் வெற்றி பெற போறீங்க. கல்யாண செய்தி குடும்பத்துக்கு தேடி வருது. நல்ல தன வருமானம் இன்னைக்கு பெறுகிறது. பெண்களை பொறுத்த வரைக்கும் யோகமான நாள். எனதருமை மகர ராசி என்பர்களே, மகர ராசிக்காரங்களுக்கு எல்லா விஷயத்திலையும் நம்பர் ஒன்னா நீங்க வாழ்க்கையில வரப்போறீங்க. நீங்க முயற்சிக்கிற காரியம் ஒன்று இன்னைக்கு வெற்றி பெறப் போகிறது. ராசிநாதன் சனி பகவான் மூன்றாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறது ஒரு யோகம். சந்திர பகவான் ஏழுக்குரிய சந்திரன் ராசியிலே வந்து உட்கார்ந்தாரே, அதனால் நீங்க நினைக்கிற காரியங்கள் எல்லாம் இன்னைக்கு வெற்றி.
பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் புதுசா வாகனம் ஓட்ட கத்துக்கிறதுக்குள்ள யோகம் இருக்கு. உங்கள் பிள்ளைகள் உங்கள் மீது அன்பு காட்டுவார்கள். இது மிக நல்ல நாளாக வியாபார பெருமக்களுக்கு அமையிறது. கும்பராசி அன்பர்களே, கும்பராசிக்காரர்களுக்கு பஞ்சமஸ்தானம் வலுத்தாச்சு. உங்க பூர்வ புண்ணிய அனுக்கிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய நல்ல நாள். கல்வியில பெரிய வளர்ச்சி இன்னைக்கு இருக்கும் பாருங்க. அதை வியாபாரிகள் தைரியமா துணிஞ்சு பல வியாபார முயற்சிகள் இறங்கலாம், வெற்றி கிடைக்கும். அரசு வழி ஆதரவு உண்டு. பெண்களுக்கு சுப செய்திகள் தேடி வரும். மனசுக்கு மகிழ்ச்சியான செய்திகள் பெண்களுக்கு தேடி வரும். மீனராசி அன்பர்களே, மீனராசிக்காரர்களுக்கு இந்த சந்திர பகவான் இன்னைக்கு லாபத்தில் உட்கார்ந்தார். பிசினஸ்ல பெரிய வெற்றி உண்டு. காதல் முயற்சிகள்ல வெற்றி உண்டு. ரொம்ப நாளா குழந்தை பாக்கியம் இல்லாத வாழ்க்கை குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஆபீஸ்ல முக்கிய பதவி கிடைக்க போற நல்ல செய்தி வரும். வியாபாரம் திருப்திகரமா அமையும். பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் குடும்ப வாழ்க்கை மிக மகிழ்ச்சியை தரும். நண்பர்களே, நாளைய பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்பு வணக்கமும் கூறி விடைபெறுபவர் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன்.